الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تخونوا الله والرسول وتخونوا أماناتكم وأنتم تعلمون. واعلموا أنما أموالكم وأولادكم فتنة وأن الله عنده أجر عظيم. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான உத்தம நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய வழியை பின்பற்றிய அத்துணை நல்லடியார்கள் மீதும் குறிப்பாக நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, பிள்ளைகள் குழந்தைகள் என்பது அல்லாஹு தஆலா நமக்கு அருள் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பொக்கிஷம். அந்த குழந்தைகளை பற்றி அல் குர்ஆன் இப்படி வர்ணிக்கிறது, அல்லாஹ்வினுடைய அமானிதம் என்று வர்ணிக்கின்றது. அந்த குழந்தைகளுக்கு உரிய சேவைகளையும் அந்த குழந்தைகளுக்கு தேவையான காரியங்களையும் அமைத்து தருவது ஒவ்வொரு பெற்றோர்கள் மீதும் கடமை என்று குர்ஆன் சொல்கிறது. அந்த அமானிதமான கடமையை நிறைவேற்றுபவர்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் அவர்களுக்கு மகத்தான கூலி இருக்கிறது என்று சொல்லுகிறது. அல்லாஹ் சொல்லுகின்றான், நீங்கள் அல்லாஹ்விற்கும் அவனுடைய தூதருக்கும் நீங்கள் மோசம் செய்யாதீர்கள். லா தஹூனுல்லாஹ வர் ரசூல வ தஹூனு அமானாத்திக்கும் வ அன்தும் தஅலமூன். நீங்கள் தெரிந்து கொண்டே நீங்கள் அமானிதத்திற்கு, உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அமானிதத்திற்கு நீங்கள் மோசம் செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். வஅலமு, தெரிந்து கொள்ளுங்கள், அன்னமா அம்வாலுக்கும், உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய செல்வங்களும், அவுலாதுக்கும், உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளும் ஃபித்னா, சோதனைகளாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். வ அன்னல்லாஹ இன்தஹு அஜ்ருன் அஸீம், அல்லாஹ்விடத்தில் தான் மகத்தான கூலி இருக்கிறது என்று அல்லாஹ் திருமறையில் அழகாக சொல்லி காட்டுகின்றான். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய சமீப காலத்திலே மிக வருத்தமான செய்திகளில் ஒன்று என்னவென்று சொன்னால், குழந்தைகளின் மீதும் பிள்ளைகளின் பெற்ற பிள்ளைகளின் மீதும் அக்கறை இல்லாமல் அலட்சியமான அலட்சியமாக நடந்து கொள்ளக்கூடிய போக்கு இன்றைய கால பெற்றோர்களிடத்தில் அதிகமாக காணப்படுகின்றது. வீட்டில் இருக்கின்ற பொழுதும் சரி, வெளியில் செல்லுகின்ற பொழுதும் சரி, வேலைக்காக இருவரும் சென்று விட்ட பிறகும் கூட குழந்தைகள் வீட்டிலே தனியாக கைவிடப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அந்த குழந்தைகளை பெரியவர்களை வைத்து கண்காணிப்பதும் அல்லது கண்காணிப்பதை உறுதி செய்வதுமான எந்த ஒரு காரியங்களிலும் ஈடுபடாமல் பல பெற்றோர்கள் பிள்ளைகளுடைய விஷயங்கள் அலட்சியமாக இருப்பது மிகப்பெரிய வருத்தத்தை அளிக்கின்றது. சில பேரு குழந்தைகளை, கை குழந்தைகளை, பச்சிளம் குழந்தைகளை கையில் வைத்துக் கொண்டு ஷாப்பிங் போவாங்க. குழந்தைகளை காரில் வைத்துவிட்டு, உள்ளே வைத்துவிட்டு ஐந்து நிமிடம் தானே போய்விட்டு வந்து விடலாம் என்று சொல்லி உள்ளே வைத்துவிட்டு பூட்டி விட்டு சென்று விடுகிறார்கள். குழந்தை இருப்பதை மறந்துவிட்டு ஷாப்பிங்கிலே மூழ்கி விடுகிறார்கள். பிறகு வந்து பார்க்கின்ற பொழுது அந்த குழந்தை வெப்பத்தினாலும் தாங்க முடியாத உஷ்ணத்தினாலும் மூச்சுவிட சிரமப்பட்டு இறந்துவிடக்கூடிய ஒரு அபாயகரமான பாதூரியமான ஒரு சூழலில் ஏற்படுவதையும் நம்மால் காண முடிகின்றது. அருமையானவர்களே, இப்படி குழந்தைகளை பாதுகாப்பதிலே அலட்சியமாக இருப்பது, குழந்தைகளை அபியூஸ், சைல்டு அபியூஸ் செய்வது, குழந்தைகளை செக்ஷுவல் அபியூஸ், பாலின ரீதியாக தொந்தரவு துன்புறுத்துவது, கொடுமைப்படுத்துவது, இதையெல்லாம் மிகப்பெரிய குற்றமாக பார்க்கப்படுகிறது. இந்த குற்றத்திற்கு Child Act two thousand one Act number six hundred and eleven படி அவர்கள் மீது குற்றம், அந்த குற்றவாளி மீது சட்டம் பாய்கிறது. அருமையானவர்களே, குழந்தைகளை பொறுத்தவரையிலே பெற்றோர்களுக்கு அவர்கள் எல்லாம் ஒரு பரிசு பொக்கிஷம் என்று சொன்னேன். அந்த குழந்தைகள் எல்லாம் அல்லாஹ்வுடைய அமானிதம் என்று குர்ஆன் கூறியதை சொன்னேன். அது மட்டுமல்ல, அந்த குழந்தைகள் எல்லாம் நாளை மறுமையிலே பெற்றோர்களுக்கு நன்மைகளை நாளை மறுமை வெற்றியில் பெற்றுத்தரக்கூடிய உலகத்தினுடைய மூலாதாரம், the source of reward இந்த குழந்தைகள். நான் சொல்லவில்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இதா மாத்தல் இன்சானு இன்கதா அன்ஹு அமலுஹு இல்லா மின் ஸலாசா. ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவனுடைய மரணத்திற்கு பிறகு அவனுடைய எல்லா காரியங்களும் செயல்களும் துண்டிக்கப்பட்டு விடுகின்றனவாம், மூன்றை தவிர. அந்த மூன்றில ஒன்று இல்லா மின் சதகத்தின் ஜாரியா. நாம் இந்த உலகத்தில் செய்யக்கூடிய தொடர் சதக்கா இருக்கு இல்லையா, ஒரு கல்வி நிறுவனத்தை வைப்பதோ, ஒரு பள்ளிவாசல் கட்டுவதோ, அல்லது ஏதாவது ஒரு மக்களுக்கு நீர் வழங்கக்கூடிய வகையில் சப்ளை ஏற்பாடு செய்வதோ, இதுவெல்லாம் சதக்கத்துல் ஜாரியாவிலே வந்து சேரும். உங்களுக்கு அதெல்லாம் தெரியும். ஒவ்வொன்றையும் சொன்னால் குதுபா நீண்டுவிடும்.
அடுத்து இல்மின் யன்தஃபஉ பிஹி யுன்தஃபஉ பிஹி, ஒருவனுடைய கல்வி அவன் மரணித்ததற்கு பிறகும் அவனால் பலனடைந்தவர்களிடமிருந்து வரக்கூடிய நன்மைகள் அவனுக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கும். மூன்றாவது சொன்னார்கள் பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வலதின் சாலிஹின் யதுஊ லஹு, சாலிஹான குழந்தை அவனுக்காக துஆ செய்கிறார்கள் இல்லையா, அந்த குழந்தையை உருவாக்குவது பெற்றோர்களுடைய கடமை. நம்ம நிறைய சம்பாதிக்கணும்னு நினைக்கிறோம், குழந்தைகள் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா? நாம் ஒவ்வொரு குழந்தைகள் சாலிஹானவர்களாக இருக்க வேண்டும் என்பதை நாம் அதை உறுதி செய்ய வேண்டும். அதுதான் நம்முடைய மறுமை வெற்றிக்கு ஒரு மூலாதாரம். குழந்தைகளுடைய பாதுகாப்பதிலே, குழந்தைகளை பராமரிப்பதிலே ஒரு சில ஆலோசனைகளை மட்டும் சொல்லிக்கொண்டு நான் முடித்து விடுகின்றேன். முதலாவதாக, increase physical monitoring of our children. நம்முடைய குழந்தைகளுடைய பாது கண்காணிப்பிலே, அக்கறையிலே நாம் கொஞ்சம் அதி அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். குழந்தை எங்க போறாங்க, எங்க வர்றாங்க, என்ன யூஸ் பண்றாங்க என்பதை எல்லாம் கவனிக்கக்கூடிய ஒரு அறிவுள்ள பெற்றோர்களாக நாம் இருக்க வேண்டும். இரண்டாவது, increase two way communication with your children. உங்களுடைய குழந்தைகளிடத்தில் நல்ல ஒரு தொடர்பை, சரியான ஒரு சகஜமாக பழகக்கூடிய ஒரு தொடர்பை, உறவை வைத்துக் கொள்ள வேண்டும். குழந்தைகளுக்கு ஏதாவது பிரச்சனை என்றாலோ, ஸ்கூல்ல அல்லது அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களில் ஏதாவது ஒரு குழப்பம், பிரச்சனை என்று வந்தால் உங்களிடத்தில் வந்து சொல்லக்கூடிய அளவிற்குண்டான குழந்தைகளாக நீங்கள் அவர்களிடத்தில் சகஜமாக பழக வேண்டும். அதுபோன்று மூன்றாவது, கணவனும் மனைவி, அதாவது தந்தையும் தாயும் குழந்தைகளை பற்றி அடிக்கடி அவர்கள் சில நேரங்களை ஒதுக்கி அவர்களுக்கு அவருடைய முன்னேற்றத்திற்காக என்ன செய்யலாம், அந்த குழந்தைக்கு எப்படி நம்ம அடுத்த விஷயம் முன்னேற்றத்திற்கு கொண்டு போகலாம் என்பதை பற்றிய ஆலோசனைகளை அடிக்கடி மாறி மாறி அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். அடுத்தது நாலாவது, good good cooperation of the public and community, local community. நம்முடைய நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்களிடத்திலே ஏதாவது குழந்தைகளுடைய சேஃப்டிக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்படுகிறது என்றால் பப்ளிக்காக இருக்கக்கூடிய நாம் உடனடியாக அதை தடுக்க முயற்சி முயற்சி செய்ய வேண்டும். இல்லை என்றால் தகுந்த அதிகாரிகளிடத்திலே நாம் கொண்டு சென்று இந்த குழந்தைகளுடைய பாதுகாப்பை நாம் உறுதி செய்ய வேண்டும். அடுத்து குழந்தைகளுக்காக நாம் பெற்றோர்கள் அதிகமாக துஆ செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டுமல்ல, எல்லா நபிமார்களும் குழந்தைகளுக்காக துஆ செய்திருக்கிறார்கள். எப்படி பெற்றோர் பிள்ளைகளுடைய துஆக்கள் கபூலாகிறதோ அது போன்று பெற்றவர்களுடைய துஆக்களும் பிள்ளைகள் மீது நிச்சயமாக கபூலாக ஆகிறது. அடு இறுதியாக ஆறாவது, துஆ செய்துவிட்டு ஓரமா போய் உட்கார்ந்துக்கிறது மட்டும் விஷயம் அல்ல. துஆ தான் செய்து விட்டோம் அல்லாஹ் பார்த்துக்குவோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. இறங்கி குழந்தைகளுடைய விஷயங்களிலே கண்காணிப்பெடுத்து அவர்களுடைய குழந்தைகளுடைய பராமரிப்பிலே இறங்கி வேலை செய்ய வேண்டும்.
துஆ மட்டும் செய்துவிட்டு அமைதியாக இருப்பது எப்படி என்று சொன்னா, இங்க இருக்கிற நேஷனல் ஹைவே, பெடரல் ஹைவேன்னு எடுத்துக்கோங்க. அந்த ஹைவேல கண்ணை மூடிக்கொண்டு நாம் இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், அல்லாஹ் எனக்கு நேர்வழி காட்டு என்று சொல்லி அந்த ஹைவேயில் போவது எப்படி தவறானதோ பிழையானதோ, கண்ணை திறந்து கொண்டு நேர்வழியை தேட வேண்டும் என்பதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்வோமோ அதுபோன்று துஆவும் செய்ய வேண்டும். பிள்ளைகளுடைய பாதுகாப்பிலும் அவர்களுடைய வாழ்க்கை வளர்ச்சியிலும் நாம் கவனம் எடுத்துக் கொள்ள வேண்டும் என்பதை சொல்லி நான் இந்த குத்பாவை முடிக்கின்றேன். வாஹிர் தாவனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.